श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. प्रभावपद्धति ஸ்லோகம் அறுபத்தி ஒன்பது. द्वितयं प्रतियन्ति रङ्गभर्तुः कतिचित् काञ्चन पादुके शरण्यम् அபயான்விதமக்ரிமம் கரம் வா பவதி சேகரிதம் பதாம்புஜம் வா. பதபதார்த்தம். ஹே காஞ்சன பாதுகே, வாராய் தங்கமயமான பாதுகையே, கதிச்சித்து சில புண்ணியசாலிகள், அபயான்விதம் அபயமுத்திரையோடு கூடிக்கொண்டிருக்கின்றதும், அக்ரி அக்ரிமம் முன் வந்திருக்கிறதுமான, கரம் வா திருக்கை என்ன, பவதி உன்னால், சேகரிதம் தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கின்ற, பதாம்புஜம் வா தாமரை பூ போல் இருக்கின்ற திருவடி என்ன, த்விதயம் இந்த இரண்டையும், சரண்யம் காப்பாற்றுகின்றதாக, பிரதியந்தி நம்புகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த பெருமாளோட அபயஹஸ்தமும் பெருமாளோட திருவடியும் தான் நம்ம எல்லாரையும் காப்பாற்றுறது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகம் இது. இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா சுவாமி ஒரு பதம் போடுறார், கதிச்சித்து சில புண்ணியசாலிகள். இது எல்லாருக்கும் புரியறதான்னு தெரியல, சில புண்ணியசாலிகளுக்கு இது தெரியறது. என்ன தெரியறது? அபயமுத்திரையோடு இருக்கக்கூடிய உன்னுடைய திருக்கையும் பெருமாளோட திருக்கையும் தாமரை பூ போல் இருக்கின்ற திருவடியும், அது யாருக்கு அந்த திருவடி அலங்காரமாக இருக்குது? பாதுகைக்கு. உன்னால் தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கின்ற அந்த திருவடியும் காப்பாத்துறது அப்படின்னு சில புண்ணியசாலிகள் நம்புகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது நம்ம அடைக்கல பத்தில் சுவாமி சாய்ச்சிருப்பார். அதாவது உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அந்த பாசுரம். இப்போ ராமாவதாரத்தும் போது ராமர் என்ன சொன்னார்? சக்ருத்தேவ பிரபன்னாய தவாஸ்மி தீச்ச யாச்சதே அப்படின்னு. சக்ருத்தேவ ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என்னை வந்து சரணடைஞ்சேன்னா எனக்கு அதுவே போதும், நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த அடைக்கல பத்து பாசுரத்துலேயும் அதுதான் சுவாமி சாதிச்சிருக்கார். உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை, உன்னை வந்து நான் தஞ்சம்னு புகுந்துட்டேன், என்னை நீ காப்பாத்துன்னு உம உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை, ஒரே ஒரு தடவை சொன்னவரை பெருமாள் என்ன பண்ணுறார்? அமையுமினி என்பவர் போல் அஞ்சல் என கரம் வைத்து அப்படின்னார். நான் இனிமே உன்னை காப்பாற்றுவேன், நீ கவலையே படாதன்னு அபயஹஸ்தத்தை நீட்டுறார் பெருமாள். ஆக உமதடிகள் அடைகின்றேன்னு பெருமாளோட திருவடியில் போய் யார் சேவிக்கிறாளோ அவளுக்கு பெருமாள் அபயஹஸ்தத்தை நீட்டுறார். ஆக அபயஹஸ்தம் திருவடி ரெண்டுமே காப்பாத்துறது அப்படின்னாலுமே இது வந்து இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் ரெண்டுமே காப்பாத்துறது அப்படிங்கிறது தான். இருந்தாலும் வியாக்கியாத்தாக்களுக்கெல்லாம் இதை வந்து அப்படி ரெண்டுத்தையுமா ஒசத்தி சொல்கிறதுன்றது கொஞ்சம் பாதுகா சகஸ்ரத்தில் அப்படின்னும் போது கொஞ்சம் அவளுக்கு அது அவ்வளோ ஏற்புடையதாக இல்லை. பாதுகன்னா ஒசத்தியாக இருப்பா அப்படின்றதுனால உத்தமூர் சுவாமி எடுக்கிறார் அபயமுத்திரை இல்லாமலும் ரக்ஷணம் உண்டு அப்படிங்கிறார். ஆக இந்த உமதடிகள் அடைகின்றேன்னு யார் காலில் வந்து விழறாளோ அவளுக்கு அபயஹஸ்தத்தை நீட்டுறார் பெருமாள் அப்படிங்கிறார். இப்போ ஞாச திலகத்தில் கூட அந்த ஸ்லோகம் ஒன்று வரும். பிராய பிரபதனே பும்சாம் பௌன புண்ணியம் நிவாரயன் ஹஸ்த ஸ்ரீரங்க பர்துர்மாம் அவ்யாதா பயமுத்ரிதா அப்படின்னு. அந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னா அபயஹஸ்தத்துக்கு அஞ்சேல் அப்படின்னு அர்த்தம். என்ன, நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் அபயஹஸ்தத்துக்கு. அதுக்கு அஞ்சேல்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அமையும், எல்லாமே நீ நினச்சது நடக்கும், அமையும் அப்படின்னு பல பொருட்கள் இருந்தாலும் அந்த அபயஹஸ்தத்துக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருந்தாலும் சுவாமி என்ன சாய்க்கிறார், அரங்கனின் வலது திருக்கை அடையாளத்தை சரணாகதியின் பல முறை செய்தலை தடுப்பதாக எண்ணுகிறேன் அப்படின்னு. அதாவது நீ ஒரு தடவை சேவிச்சாலே போதும் நான் உன்னை காப்பாத்துறேன்னு சொல்கிறதுக்காக தான் அபயஹஸ்தத்தை அவர் அப்படி வ வலது திருக்கை, பெருமாளோட வலது, ரங்கநாதனோட வலது திருக்கை அந்த அபயஹஸ்தத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் உன்னை காப்பாத்துறேன்னு இருக்கலாம், உனக்கு எல்லாம் கிடைக்கும்னு இருக்கலாம்னா கூட அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ திருப்பி திருப்பி என்கிட்ட நீ சரணாகதி பண்ணணுன்றது இல்லை, ஒரே ஒரு தடவை நீ பண்ணினா கூட அதுக்கே நான் உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்கிறதுல போதும், ஒரு தடவை நீ பண்ணால் போதும் அப்படின்னு போதும்னு சொல்கிறதா அந்த அபயஹஸ்தம் காமிக்கிறதாம். ஒரு தடவை சேவிச்சுட்டியோ இல்லையோ போகிறோம், நான் உனக்கு எல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறதா தான் எனக்கு படுறது அப்படின்னு சுவாமி வந்து அந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். அரங்கனின் வலது திருக்கை அடையாளத்தை சரணாகதியின் பல முறை செய்தலை தடுப்பதாக எண்ணுகிறேன் அப்படின்ற. ஆக அப்பேற்பட்ட அந்த திருக்கையானது அடியேனை காக்க வேண்டும் அப்படிங்கிறார் அந்த ஸ்லோகத்தில். அப்போது இந்த பெருமாளோட அபயஹஸ்தமானது ஓடி வந்து நம்மளை காப்பாற்றும். எப்போ? திருவடியில் நம்ம சரணம்னு சொன்ன உடனே அபயஹஸ்தமானது வந்து காப்பாற்றுறது அப்படிங்கிறது தான் வேறு வேறு ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம நம்மளுக்கு புரியறது. இப்போ சாதாரணமாக நம்ம வழக்கில் வந்து இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இப்போ ஒரு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் இன்னொருத்தரை பார்க்கும்போது என்ன கேட்பார் அப்படின்னா, அடியேன் நான் வந்து ஆண்டவன் திருவடி தேவரீர் அப்படின்னு கேட்டால் நான் வந்து ஐஷிங்கர் திருவடி அப்படின்வா.
ஆக இங்கே நேரடியாக சரணாகதி பண்ணமோ பண்ணலையோ, இது வரைக்கும் பரநியாசம் ஆச்சோ ஆகலையோ, ஆனால் சொல்லும்போது எப்படி சொல்கிறோம், நம்ம நேரடியாக சரணாகதியே இன்னும் பண்ணலைன்னா கூட என்ன பரம்பரைன்னு சொல்லிக்கிறோம், நான் ஆண்டவன் திருவடி, ஐசிங்கர் திருவடி. ஆக திருவடி சம்பந்தம் உண்டுங்கிறதே தான் வசத்தி, பாதுகையோடு கூடின பாதமே பிரதானம் அப்படிங்கிறா வியாக்கியார்த்தாலாம். அதனால தான் உத்தமூர் சுவாமி எடுக்கிறார், அபயமுத்திரை இல்லாமலும் ரக்ஷணம் உண்டு அப்படிங்கிறார். ஆக ரெண்டுமே நம்மளை காப்பாற்றுறது தான். அந்த அபயமுத்திரையும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான், பெருமாளோட திருவடியும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான்னா கூட வியாக்கியார்த்தாக்களோட அந்த நோக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அபயமுத்திரையை காட்டிலும் ஒரு படி ஏத்தம் கண்டிப்பாக பாதுகையால் பூ மாதிரி காக்கப்படுற அந்த திருவடிக்கு உண்டு. அதாவது வெறும் திருவடி இல்லை, பாதுகையோடு சம்பந்தம் இருக்கின்ற அந்த திருவடிக்கு ஒரு படி ஏத்தம்தான் அப்படின்றார். இதில் இந்த சுவாபதேசமாக உட்கருத்தாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மகா புண்ணியசாலிகள், அதாவது இந்த கத்திச்சித்துன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அந்த புண்ணியசாலிகள்லாம் அவளுக்கு நன்னா தெரியுமா, ஆச்சாரியன் கடாட்சம் இருந்தால் பெருமாள் நம்மளை அவசியம் காப்பாற்றுவார். திருவடி சம்பந்தம் இருந்தால் அபயஹஸ்தம் தானாக வரும். அதாவது நமக்கு ஆச்சாரியன் சம்பந்தம் இருந்தால் அபயஹஸ்தம் தானாக நம்மளை தேடிண்டு வரும் அப்படிங்கிறது தான் இதோட உட்கருத்தாக வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறா. ஆக அபயஹஸ்தமும் திருவடியும் நம்ம ரட்சிக்கிறது. ஆனால் ரெண்டுத்தில் முதல்ல வகிக்கிறது எது அப்படின்னா திருவடியே அப்படிங்கிறது தான் வியாக்கியார்த்தாக்களோட எண்ணங்க எண்ணமாக இருக்குது. அதுதான் இந்த ஸ்லோகத்தில் பிரதிபலிக்கிறது. அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.